அதுலையும் தனித்து விளங்குகிறது. அதே மாதிரி தானாக செத்து போன பிராணிகளை எடுத்துக்கொண்டோமேயானால், அது கோழியாக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் தானாக செத்து போச்சுன்னு சொன்னா அதையும் சாப்பிடாதீங்க இந்த மார்க்கம் சொல்லுது. அதுக்கு காரணம் வந்து அதில் உள்ள ரத்தங்கள்லாம் உறைந்து ரத்தத்தில் இருக்கிற கேடுகள்லாம் அந்த அந்த பிராணிக்குள்ளே இருக்கிற காரணத்தினாலையும் அது தவிர்க்கப்பட வேண்டியது. அதோடு சேர்த்து இன்னொரு காரணமும் இருக்கிறது. பொதுவாக தானா செத்து போற பிராணிகள் எல்லாம் ஒரு தொண்ணூறு சதவீதம் மனுஷனா இருந்தாலும் ஆடா இருந்தாலும் மாடா இருந்தாலும் உடம்புல ப்ராப்ளம் வந்து தான் சாவுவாங்க. நல்லா இருக்கும்போது திடீர்னு போறதெல்லாம் ரொம்ப ரேர். பெரும்பாலும் அந்த சாவு என்பது என்னன்னு கேட்டா அந்த வாழ முடியாத அளவுக்கு அந்த அந்த பிராணியுடைய அந்த உயிரினத்தினுடைய ஆரோக்கியம் கெட்டு போய், செல்கள்லாம் கெட்டு போய், ரத்தம் கெட்டு போய், ஈரல் கெட்டு போய், அது மாதிரியான ஒரு காரணத்தினாலதான் நோய்கள்ல தான் பெரும்பாலும் மனுஷன் சாகுறான், மற்ற உயிரினங்களும் சாகிறது. இப்ப தானா செத்ததை போய் நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னா ஒருவேளை அது விஷம் விஷத்தை சாப்பிட்டு அந்த கோழி செத்து போயிருக்கலாம், அல்லது அதனுடைய ஏதாவது முக்கியமான பாட்டுகள் அழுகி போய் கெட்டு போய் அதனாலையும் ஆயிருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு உணவு நம்முடைய உடலுக்குள்ள போகும் பொழுது அது அடிஷனலா இன்னொரு தீமைகளை வேற ஏற்படுத்துகிறது. அப்ப அதையும் பார்க்கிறோம். இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி ஒரு கோழியை போய் இது என்ன மாதிரி செத்துச்சு, இதுல என்ன இருக்குன்னு போய் டெஸ்ட் பண்றோம்னு வைங்களேன், கோழி வாங்குற காசை விட அதுக்கு ஜாஸ்தி செலவாகும். அது கண்டுபிடிக்க இயலாதெல்லாம் கேட்கக்கூடாது. கண்டுபிடிக்க இயலும்னு சொன்னாலும் இதெல்லாம் வந்து பட்ஜெட் தாங்காது. அதனால Islam என்ன பண்ணுது, தானா செத்து போனதை சாப்பிடாதீங்க, அறுத்து சாப்பிடுங்க. அறுத்து சாப்பிட்டா என்னவாகுது, அதனுடைய ரத்தம் வந்து வேகமா வெளியேறி விடுகிறது. ரத்தம் வேகமா வெளியேறும் பொழுது ரத்தத்துல இருந்த அந்த கேடு கேடு தரக்கூடிய பொருள்களை எல்லாம் ரத்தத்துல ஓடிட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து வெளியே வந்துருது. அப்ப இறைச்சி சுத்தமாயிடுது. அந்த சுத்தமானதை சாப்பிடும் பொழுது நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது. இந்த உணவுல கூட ஒரு மருத்துவர்கள் கவனிக்கக்கூடிய அளவுக்கு கவனித்து Islam சொல்வதை பார்க்கிறோம். அதிகபட்சமா நீங்க பாத்தீங்கன்னா இதுல ஒரே ஒரு ஆட்சேபனையை தான் எழுப்புவாங்க. அது என்னங்க போட்டு அறுக்கும் போது துடிக்க துடிக்க ஒரு உயிரினம் வந்து கஷ்டப்படுமே, இப்படி ஜீவகாருண்யத்துக்கு மாத்தமா இருக்குதே, இப்படிலாம் செய்யலாமா, அது வேதனைப்படுமா இல்லையா என்றெல்லாம் அந்த ஒண்ணுதான். அதுல இருந்து அவங்க என்ன செய்வாங்க, சில கேள்விகளை கேட்பாங்க. சிந்திச்சு பார்த்தோமையானால், அறிவியல் பூர்வமா பார்த்தோமையானால் அது கூட தவறு தான். அறுக்கிறதுனால எல்லாம் எந்த ஒரு பிராணிக்கு என்ன இருக்காது, வேதனையே தெரியவே தெரியாது. கூர்மையான கத்தியா மட்டும் இருந்துச்சுன்னு சொன்னா அறுக்கிறது தான் அந்த பிராணிக்கு வந்து ராகத்து. சும்மா போட்ட நெரிச்சு கொள்றதை விட, தண்ணியில முக்கி கொள்றதை விட, வேற மாதிரியாக அதை சாக்கப்பட்டு மூடி அதை வந்து சாவடிச்சு சாப்பிடுறதை விட அறுத்து சாப்பிடுவது என்பது அந்த பிராணிக்கு எந்த விதமான வேதனையும் இருக்காது. இன்னைக்கு விஞ்ஞானிகள் என்ன செய்யறான், ஆராய்ச்சி பண்ணி British Farm Welfare Advisory Council ஒரு நிறுவனம், அவங்க இதை வந்து ஆய்வு பண்றாங்க பிராணிகளை எல்லாம். பிராணிகளை கொல் அடுத்தது மனுஷன் உணவுக்காக சாப்பிடறாங்க இல்லையா, அதை வந்து எந்த மாதிரி அந்த அதனுடைய உயிரை எடுத்தால் வந்து நல்லதுங்கிறதுக்காக ஒரு ஆய்வு செய்யறாங்க. அப்ப தண்ணிக்குள்ள முக்கி வச்சு ஒரு பிராணியை கொல்றாங்க, கழுத்தை பிடிச்சி நெரிச்சு ஒரு பிராணியை கொல்றாங்க. அதே மாதிரி மூச்சு முட்டை விட சில வாயுகளை செலுத்தி அது திணறி போய் அப்படி சிலதை கொல்றாங்க, சிலதை அறுத்து கொல்றாங்க. இந்த நாலுலையும் பிராணிக்கு எதுல வேதனை இருக்கிறது அப்படின்னு அவங்க சோதனை பண்ணி பாக்குறாங்க. எப்படி பண்றாங்க? மூளையில சில கருவிகளை பொருத்தி, கோழியோ ஆடோ மாடோ அதுக்கு மூளையில சில கருவிகளை பொருத்தி அதை அதை வந்து மானிட்டர்ல பாக்குறாங்க. அந்த வேதனையை உணரும் போது அந்த அந்த துடிப்பு இருக்கும்ல, அது தெரியும் இல்லையா? பிடிச்சி கழுத்தை பிடிச்சி நெருக்கிறத பாக்குறாங்க. அது எவ்வளவுக்கு வேதனைப்படுதுங்கிறது மீட்டர் காட்டுது. வழங்குதா? கழுத்தை நெரிச்சு கொள்றாங்க, எவ்வளவுக்கு அந்த பிராணி வேதனையை உணருதுன்னு காட்டுது. ஆனால் அறுத்து கொள்றதை காட்டுறாங்க. அந்த மானிட்டர்ல எந்த ஒரு சேஞ்சுமே ஆகல, மூளையில எந்த விதமான மாற்றமும் ஏற்படல. நம்ம என்னதான் வேதனை இருந்தாலும் அந்த வேதனை இதான உணருது. நமக்கு வேதனை கத்தியில ஒருத்தர் அறுக்கிறான்னு சொன்னா அறுத்தா ஏன் வலிக்குது, இதுக்கு ஏன் வலிக்க மாட்டேங்குது? இதை அறுத்தா இதுக்கு வலிக்குதா? வலிக்காது. ஏன்னா இதுக்கு மூளை இல்லை. நமக்கு மனுஷனுக்கு உயிரினங்களுக்கு மூளை இருக்கிறது. இந்த மூளை என்ன பண்ணு, இந்த அறுத்த உடனே அந்த கனெக்ஷன் கட் ஆகுது பாருங்களேன், அது ஒரு மாதிரியான ஒரு வலியை வந்து உணரக்கூடிய தன்மை அல்ல மூளையில வைத்திருக்கிறான். அப்ப அறுத்த ஒரு செகண்ட்ல என்ன ஆகுதுன்னா கனெக்ஷன் கட்டு. கனெக்ஷன் கட்டாச்சா சாக்கடிக்குமா? இதெல்லாம் சாக்கடிக்கும், கையை வைக்கும் சாக்கடிக்கும். ஒரேடி வெட்டி விட்டா நடுவுல எப்படி சாக்கடிக்கும்? ஒண்ணுமே தெரியாது, சடக்கு நின்று போயிடும். சட்டக்குன்னு அடுத்த செகண்ட் நின்றுமா இல்லையா? அந்த மாதிரிதான் அதுதான் வந்து உயிர்களை வந்து சாப்பாட்டுக்காக கொள்ளுகிற சரியான முறை. அறுக்கிறது இருக்கு பாருங்களா. ஆனா அது கத்தி கூர்மையா இருக்கணும். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. இந்த ஒன்னதான் அவங்க ஒரு அப்செக்ஷன் சொல்லுவாங்க, அதுல நியாயம் கிடையாது. அதாவது அறுத்து சாப்பிடுவது என்பதனால அந்த பிராணிகளுக்கு எந்த விதமான ஒரு வேதனையும் அது உணர முடியாது. உணர்றதுக்கு முன்னாடி கனெக்ஷன் கட்டாயி போன உடனே அந்த மூளைக்கு வலிக்கிறதும் தெரியாது. கையை கால அது வெட்டுல, வேதனையிலாம் வெட்டுறது கிடையாது. ரத்தம் வேகமா வெளியேறும் போது என்ன செய்யும்? வெட்டும். ஒரு ஹோஸ் பைப்புல தண்ணியை பாய்ச்சும் போது அது கூட வெட்டுதான் செய்யும். ஹோஸ் பைப்பு காலியா கிடக்கிற பைப்புல வந்து தண்ணியை திறந்து விட்டீங்கன்னு வைங்க, அந்த ஹோஸ் என்ன செய்யும்? அது கூட விளையாடத்தானே செய்யும். அது எதனால? அது உள்ளக்க தண்ணி வேகமா பாயிறதுனால என்ன செய்யும்? அது கூட ஒரு துளும்பல் துளும்பும். அதனால வேதனையில துளும்புதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஆடுகள் மாடுகள் அறுத்த உடனே துள்ளுதுன்னு சொன்னா அதனுடைய ஒவ்வொரு நரம்புகள்லையும் உள்ள ரத்தம் வேகமா வெளியேறும் பொழுது அதுல ஒரு பாடியில் ஒரு அதிர்வு ஏற்படுகிறது. அந்த அதிர்வுனாலதான் அப்படி துடிக்குதே தவிர அது வலிச்சு வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டுலாம் என்ன செய்யல, அது துடிக்கலை என்று விஞ்ஞானபூர்வமாக அறிவியல் பூர்வமாக நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அப்ப இது ஒண்ணுதான் இதுல வந்து அவங்க செய்யக்கூடிய ஒரு ஆட்சேபனையா இருக்கும். அதுவும் தவறான ஆட்சேபனை. இது தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா Islam சொல்றபடி தானா செத்தது சாப்பிடுவதை விட அறுத்து சாப்பிடுதல் என்பதுதான் என்னது, மனிதனுக்கு ஏற்றது, நல்லது, ஆரோக்கியமானது என்பதை நம்ம பார்த்துக்கிறோம். மூணாவது அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா பன்றியை